உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SPS கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 23ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025 ஞாயிற்றுக்கிழமை, மாசி மாதம் 11ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan, இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் மூல நட்சத்திரத்துல மாலை 4:29 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறமேல் பூராட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். தசமி திதி காலை 11:27 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறமேல் ஏகாதசி திதி வந்துடுது. அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் மாலை 4:29 வரைக்கும். அதற்கப்புறமேல் சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. பிற்பகல் 1:30 மணி முதல் 2 மணி வரை. கார்த்திகை நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை 4:21 வரைக்கும். அதற்கப்புறமேல் ரோகிணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக சூரிய பகவான். இன்னைக்கு அதிகாலை நேரத்திலேயே சூரிய பகவானை பார்த்து நமஸ்காரம் செய்வதும் பிரார்த்தனைகள் செய்வதும் அவருக்காக ஒரு குவளை நீர் சமர்ப்பணம் செய்வதும் 7 குதிரைகள் கொண்டு சூரியன் உதித்து வரும் காட்சியை உங்க போன்ல டிபியா பார்க்கிறதும் ஆதித்ய ஹிருதயம்ங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுக்கும். கண்ணுக்கு தெரியும் கடவுள் அல்லவா சூரிய பகவான், அவரை இன்னைக்கு பிரார்த்தனை செய்துட்டு வர்றது இந்த சந்திராசிரமத்திற்கு மிகப்பெரிய ஒரு தீர்வா இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இப்படி சந்திரன் மூலம் பூராடம்ங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷ ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நானும் வருவேன், ஆட்டத்தை கலப்பேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும்னா பார்த்துக்கங்களேன். அப்ப உங்களை சேர்த்துக்க மாட்டாங்க, நீங்க இல்லாமலே ஆட்டத்தை ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க வரத்துக்கு முன்னாடியே எல்லாத்தையும் அவங்களே முடிவு பண்ணிடுவாங்க. ஏழை சொல் அம்பலம் ஏறாது. இன்னைக்கு நீங்க ஏழையா இருக்க வேண்டிய அமைப்பு. என்ன அர்த்தம்னா, உங்களுடைய சொல், உங்களுடைய வார்த்தை சபையில் அரங்கேறாது. உங்க வார்த்தைக்கான மதிப்பையும் மரியாதையும் மற்றவங்க கொடுக்க மாட்டாங்க. சார், சந்திரனோட ஸ்தானம் நல்லா இல்லைன்னா என் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதைலாம் இருக்காதா? ஆம் மேஷராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரு பரிதவிப்பு, ஒரு ஏமாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். சார் ஆமா சார், ஆமா சார், வரேன்னாங்க வரல, தரேன்னாங்க தரல, இவர் இப்படியா நினைச்சு பார்க்க முடியல அப்படின்னு ஒரு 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 வருத்தம், ஒரு பரிதவிப்பு, ஒரு ஏமாற்றம், நீண்ட நேரம் காத்திருக்கிறது. ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் ஒரு பெரிய பாதிப்பு தர வேண்டிய அமைப்பு. Call waiting, phone waiting, sir சாப்பாடு இன்னும் ரெடி ஆகலை, வெயிட்டிங் அப்படின்னு சொல்ற தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிர்ப்பு கொஞ்சம் பலமாக தான் இருக்கும். இருந்தாலும் போராடி வெற்றி களம் காண வேண்டிய அமைப்பு. Smooth sea never makes a good captain. மிதுனராசி நேயர்களே, நான் அடிச்சு சொல்றேன், நீங்க குட் கேப்டன் தான், நல்ல டேலண்ட் இருக்குதான், புட்சாலித்தனம் இருக்குதான். பிற்பகல் வரைக்கும் கொஞ்சம் மந்தமா இருக்கும். அதுக்கப்புறமேல் பாருங்க, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு, ஒரு தெளிவான பாதை. தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். இந்த பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் இல்லாம நடுப்புற பிரஞ்சுன்னு ஒரு கான்செப்ட் வருது இல்லை, இன்னைக்கு பிரஞ்சு தான்னா பார்த்துக்கங்களேன், அதுவும் அவசர அவசரமான பிரஞ்சு. கரெக்டாக அந்த பிரஞ்சை சாப்பிட போகும்போது தான் பக்கத்து வீட்டுலேருந்து வந்து உட்காருவாங்க, எய்த்த வீட்டுலேருந்து வந்து உட்காருவாங்க, நமக்கு வேண்டப்பட்டவங்க நம்மளை கூப்பிடுவாங்க அப்படின்னா பார்த்துக்கங்களேன். அப்போ உணவு வேலையின் போது கூட கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்னு லீவு தான், ரெஸ்ட்டு தான். ஆனால் பாருங்க, இப்போன்னு கரெக்டாக ஃபோன் பண்ணிட்டாங்க, பெல் அடிச்சிட்டாங்க, குறுக்க வந்துட்டாங்க அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆகக்கூடி ஒரு ஸ்பெஷல் பிரஞ்ச் அப்படிங்கிறது தடையுடன் இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு எதிரி நண்பன். எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுங்கிறது அவ்வளோ சுபிக்ஷம் கிடையாது. கடன் நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி, வட்டி, வரி, வாய்தா. இந்த வட்டியை யார் யார் கண்டுபிடிச்சா, இத்தனை பர்சன்டான் அத்தனை பர்சன்டான், குடுக்கல் வாங்கல்ல ஒரு தடுமாற்றம், ஒரு ரொட்டேஷன் அடிக்கிறதுல ஒரு தடுமாற்றம், பணம் பத்தலை அப்படின்னு சொல்லக்கூடிய தருணங்கள், பத்தலை பத்தலை வெத்தலை அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயத்த, உங்களுக்கு வேணுங்கிற விஷயத்த கேட்டு பெற வேண்டிய தருணம். தண்ணி தருவீங்களா? இல்லை எனக்கு இல்லை, நீங்க கேட்டு பெறக்கூடிய ஒரு தருணம். என்ன சார், எவ்வளோ நாள் தான் நம்மளும் விட்டுட்டு இருக்கிறது, இன்னைக்கு கேட்டுற வேண்டியது தான், இன்னைக்கு பஞ்சாயத்தை வச்சிட வேண்டியது தான், தேல் எடுத்து தெருவில் விட்டுற வேண்டியதுதான், டீசன்சிலாம் பார்த்தோம்னா பொழப்பாவாது அப்படின்னு டீசன்சிலாம் பார்க்க வேணாம்னு சொல்ல வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணியம், இன்னைக்கு புண்ணியத்தை கட்டிக்கொள்ள வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறது. அப்ப என்ன அர்த்தம்னா, நல்ல காரியங்கள், கொடுக்கல் வாங்கல், உறவுக்கு கை கொடுப்போம், சிநேகிதர்கள் சிநேகிதிகளுக்கு நம்ம உரிமைகளை அள்ளி கொடுப்போம் அப்படின்னு சொல்ற தருணங்கள், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், பிள்ளைகள் விதத்துல நிறைய நம்பிக்கை, குழந்தைகள் விதத்துல நிறைய சந்தோஷம், சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்க சிரிக்காத நாள் இல்லையே அப்படின்னு, அட என்னைக்குதான் சிரிக்க மறந்துருக்கோம் அப்படின்னு கொஞ்சம் நகைச்சுவையுடன் சிரிப்போமே அப்படின்னு நகைச்சுவை நிகழ்ச்சிகளை கடந்து வர வேண்டிய தருணங்கள், நல்ல பேச்சு, நல்ல சிரிப்பு, நல்ல சந்தோஷம் அப்படிங்கிறதெல்லாம், கலகலப்பு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி இந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான், இந்த போனோன வந்துடலாம், வந்தோன போயிடலாம், ரவுண்ட் அடிச்சிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் லீவு தான், ஆனால் பாருங்க இந்த வாஷிங், கிளீனிங், ஸ்வீப்பிங் எல்லாம் நம்மளே தான் பொறுப்பெடுத்து செய்கிற மாதிரி இருக்கும். என்ன பண்ணுறது, ஆள் வரல. டெல்லிக்கு ராஜாவாக இருந்தாலும் பள்ளிக்கு பிள்ளை இல்லையா? அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரை விடாது கருப்பு. ஆமாம் சார், ஆமாம் சார், விட மாட்டேங்குது. லீவு நாள் தான், ஆனால் பாருங்க வச்சு செய்கிறாங்க. காலையிலேயே டாஸ்க்கு அசைன் பண்ணிட்டாங்க. நான் தான் போகணுமா, கடைக்கு போகணுமா, கடைக்கு அனுப்புவியா? அனுப்ப மாட்டேன், அனுப்ப மாட்டேன். கடைக்கு போயிட்டு வருவீங்களா? போயிட்டு வரேன், போயிட்டு வரேன் அப்படின்னு. கணவனா இருந்தா மனைவியும், மனைவியா இருந்தா கணவனும் இந்த ஆட்டேன் ஆட்டேன் மாட்டேன் மாட்டேன்னா முடியவே முடியாது. நீங்க தான் பொறுப்படுத்தி செஞ்சாகணும். 1/4 கிலோ கருப்பு புளி மஞ்சாத்தூளுடா, கருவேப்பிலை கொத்தமல்லிடா அப்படின்னு போனோம்னாலும் எதையாவது ஒரு பொருளை மறந்துட்டே வருவோம் பாருங்க. அதுதாங்க கிரக்ஸுங்க. தோசை மாவு வாங்கிட்டு வந்தாலும் வில்லங்கமா இருக்கு, வாங்கிட்டு வரலன்னாலும் வில்லங்கமா இருக்கு. பொறுப்புடன் இருக்கிறது இல்லையான்னு நம்மளை பார்த்து கேட்கறாங்க அப்படின்னு, இந்த பொறுப்புடன் நீங்க இல்லையா அப்படின்னு கேட்க வேண்டிய தருணம், கேட்கப்பட வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒரு லேசா அந்த கருப்பு சாமி இதெல்லாம் பார்த்தா ஒரு பயம் அடி வயிற்றுல லேசா இருந்துகிட்டு தான் இருக்கு. அந்த பயம் இன்னைக்கு எட்டி பார்க்கணும்னா பார்த்துக்கோங்களேன். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், ஃபுட்டு, டிராவல், அக்காமடேஷன் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள். கொஞ்சம் வஸ்திரம் லேசா டல் அடிக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் ஊற வச்சது அப்படியே இருக்கு, உடம்புல போட்டது அப்படியே இருக்கு, இதுல வச்சது அப்படியே இருக்கு, இந்த ஃப்ரிட்ஜில் வச்சதும் அப்படியே இருக்கு, இருக்கிறத வச்சே சமாளிச்சுக்கலாமா, ஆர்டர் போட்டுடலாமா? துலாம் ராசி நேயர்களுக்கு என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு. யாரோ ஆட்டி விட்டாங்க, யாரோ தள்ளி விட்டாங்க, வச்ச வேலை பாட்டுக்கு அப்படியே கிடக்குது, மச மசனே இருக்கு, மத மதனே இருக்கு, ஒரு சுறுசுறுப்பே வரமாட்டேங்குது. சந்திரனுக்கே இன்னைக்கு சுறுசுறுப்பு வரல, உங்களுக்கு எப்படி சுறுசுறுப்பு வரும்? கொஞ்சம் மொல்லத்தான் இந்த வண்டி மொல்லத்தான் போகுங்கிற மாதிரி இந்த வேலை மொல்லத்தான் நடக்கும், மெதுவாத்தான் நடக்கும். மெதுவா மெதுவா ஒரு காதல் பாட்டு, காதல் பாட்டு கூட மெதுவா வரும்னா பாருங்களேன். கணவன் மனைவி உறவு இடையே கூட சில விஷயங்கள் மெதுவாகவே இருக்கும் அப்படின்னா இன்னைக்கு நாள் மிகையாகாது. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்து இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது. யாருக்கிட்டையும் பணத்தை முன்னாடி கொடுத்துறாதீங்க.
பார்சலுக்கு ஆர்டர் முன்னாடி போட்டுறாதீங்க, கேஷ் ஆன் டெலிவரி. நாங்கள் எப்பவும் விவரமாக தான் இருப்போம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். புண்ணிய காரியங்களை தேடி போக வேண்டிய ஒரு தருணம். அப்போது சேவை நிறுவனத்தில் இருக்கிற ஒருவரை சந்தித்து நம்ம தேவைக்கான ஒரு விஷயத்தை பூர்த்தி செய்கிறதோ, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்பர் கிடைக்குமா, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாம்பார் ஒரு கப் எக்ஸ்ட்ரா, குருமா ஒரு கப் எக்ஸ்ட்ரா, குழம்பு ஒரு கப்பு எக்ஸ்ட்ரா, இந்த எக்ஸ்ட்ரா அடிக்க வேண்டிய தருணம். இந்த எக்ஸ்ட்ரா ரைஸு, இந்த மசாலா சாதம் சாப்பிட்டோன்னா இந்த ரசம் கொஞ்சம் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் விருச்சிகராசி நேயர்களுக்கு இருக்கும். எங்கே நம்மக்கிட்ட பில்லில் சேர்த்துற போகிறாங்க, இதை கொஞ்சம் ஃப்ரீயாகவே விட சொல்லுங்க அப்படின்னு இந்த கொசுறு கொசுறு கொத்தமல்லி சட்னி இதை கேட்க வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அது கூடி கொஞ்சம் சைடு ஐட்டம்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேட்டு தான் வாங்கணும். Sir lift sir, sir escalator sir, going up sir, going down sir, நீங்கள் மாடியில் தான் சார் சாப்பாடு, மேலே தானா சார், கல்யாண மண்டபத்துக்கு போனால் கூட மேலே ஏறணுமா மேலே இறங்கணுமா, இது என்னது இங்கே ஏறணுமா அங்கே இறங்கணுமா அப்படின்னு கோவில் வழிபாடுகள், பிரார்த்தனைகள், மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு, விழாக்கள், விசேஷங்கள், வைபவங்கள், மங்கள காரியங்கள், இதில் முன்னுரிமை அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்த சந்திரன் உங்க ராசியில சஞ்சாரம் செய்கிறாருங்கிறத நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப திட்டமிடுதல், planning, man hours planning, budgeting, costing, சிநேகிதர்களுக்கிடையே வட்ட மேச மாநாடு, சதுர மேச மாநாடு, சேர்ல போட்டு மாநாடு, மொட்டை மாடியில மாநாடு, காம்பவுண்டு செவுரு மேல மாநாடு, இது இப்படித்தானே நம்மெல்லாம் உட்காந்து பேசணும் அப்படின்னு மலரும் நினைவுகள், மலரும் நினைவுகள், நினைவோ ஒரு பறவை இல்ல அப்படின்னு என்ன சந்தோஷமா இருக்கும். பணவரவு மகிழ்ச்சி தரும். சந்திரன் சஞ்சாரம் செய்யும் போதே சுகங்கள், போகங்கள், வைபவங்கள், சந்திரன் மனோக்காரகன், மனசுல இருக்க ஆசைகள் ஈடேற வேண்டிய அமைப்பு. தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். தனுசு ராசி நேயர்களே, குருவை மிஞ்சி போய் நின்றுடுவீங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு. கேளிக்கை, வாடிக்கை, விருந்து, குதூகலம், சந்தோஷம். அடுத்து இருக்கிற மகர ராசி எனக்கும் சந்தோஷம்லாம் உண்டு உண்டு தானே. இந்த சந்தோஷத்திலே பாருங்களேன், சன் தோஷம், சூரியனும் தோஷமும். அப்ப சூரியன் உங்களுக்கு முன்னாடி சஞ்சாரம் செய்யறது மிகப்பெரிய அட்வான்டேஜ். மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, குட் மார்னிங் ஆபீசர், இந்த ரெஸ்பெக்ட் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறது கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கே, பண தடுமாற்றம்ங்கிறது இருக்கே, பத்தலை பத்தலை வெத்தலை அப்படின்னு சொல்ற தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். சின்ன சின்ன லாபங்கள் கை கொடுக்கும், சின்ன சின்ன விஷயங்கள் மகிழ்ச்சி தரும். பெருசா ஏதாவது ட்ரை பண்ணணும்னா தான் ஒரு தடை அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி இந்த அன்புக்குரிய துணை மட்டும் கொஞ்சம் வில்லங்கம் பண்ணிட்டாங்கன்னா நம்மளால நாளே அப்செட் ஆகிடும். அவங்க மட்டும் பக்கபலமா இருந்துட்டாங்கன்னா எப்பேற்பட்ட எதிரியவும் நம்ம சாதிச்சிருவோம், சமாளிச்சிருவோம். சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்கிற வரைக்கும் பொறுமை வேணும், நிதானம் வேணும், அவசரப்படக்கூடாது, சட்டு முட்டுன்னு முடிவு எடுக்கக்கூடாது. எடுத்தோம் கவுத்தோங்கிற முடிவு வேண்டாம். ஆத்திரமோ அழுகையோ கோபமோ உணர்ச்சி வசப்பட்டீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தள்ளி போடுங்க. அது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு மகராசி நேயர்களுக்கு உண்டு.
அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த அரசுக்கு புறம்பான விஷயங்கள் வேண்டாம். இந்த வாகனத்தை அங்கே நிறுத்துறேன், கோர்ட்டுக்கு வெளியில நிறுத்துறேன், இந்த அங்கிட்டு பூந்துடுறேன் இங்கிட்டு பூந்துடுறேன், இந்த ஒன்வேல வந்துடுறேன், வேணவே வேணாம். வாழ்க்கையே ஒரு ஒன்வே தான் சார். முன்னாடி போனதுக்கு அப்புறமா எங்க பின்னாடி வர முடியுது அப்படின்னு இந்த முன்னாடி பின்னாடி கண்ணாடின்னு கேட்கிற தருணம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆனா பண இழப்பு, விரயங்கள் அதை தடுத்து நிறுத்துவீங்க. பா பெரிய செலவை தடுத்துட்டோம்பா, பெரிய ஆபத்தை நிறுத்திட்டோம்பா, இருக்கிறத வச்சுட்டு சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு. இந்த வட்டி வரி வாய்தா கிஸ்தி ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த மாச கடைசி மாச கடைசினாலே ஒரு கலக்கு கலக்குது. அதுல வேற பிப்ரவரியில வேற 28 தேதி தானேன்னு நாளை நாட்களை எண்ண வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, back to back appointments, meeting, sir tired ஆயிட்டேன் சார், உடம்பே வலிக்குது, முதுகே வலிக்குது, அசந்து போயாச்சு, அயர்ந்து போயாச்சு, சோர்ந்து போயாச்சு அப்படின்னு. இந்த சாப்பிட வாங்க சாப்பிட வாங்க, எங்க பொழப்பு இருக்கே, வேலை இருக்கே, அப்புறம் என்ன பண்றது, பார்த்து தானே ஆகணும் அப்படின்னு கொஞ்சம் வேலையில பிஸியா இருக்க வேண்டிய டைம். நம்ம வேற வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரங்க குடிஞ்சத்துல நிமிராம தான் வேலை பார்ப்போம். ஐயோ இன்னைக்கு லீவு ரெஸ்ட்டு, வேலை இருக்குல்ல, பொறுப்பு இருக்குல்ல, யாருக்கிட்டையாவது ஏதாவது பேசி ஒரு காரியம் சாதிப்போமா, ஒரு கான்ஃபிடென்ஸை சொல்லுவோமா, ஒரு நல்ல விஷயத்த சொல்லுவோமா, இதை பண்ணி முடிச்சிருவோமாங்கிற எதிர்பார்ப்பு மீனராசி நேயர்களுக்கு நடுவில் இருந்துகிட்டே இருக்கும். லீவாக இருந்தாலும் நாங்கள் லீவ் லெட்டர் எழுத மாட்டோம், நாங்கள் ஒர்க்கில் தான் இருப்போம் அப்படின்னு எங்கள் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதேங்கிற அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மலேசியாவிலிருந்து ஜோதிடர் ஸ்ரீரங்கம் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற SPS கேப்பை மாவு.